Guys, நாங்கள் இப்போ மும்பை எங்களுக்கு பின்னாடி இருக்கிறது தான் தாஜ் ஹோட்டல். எவ்வளோ பெருசாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு தடவை தாஜ் ஹோட்டலுக்கு முன்னாடி வந்திருக்கோம். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கேட்வே ஆஃப் இந்தியா அங்கே தெரியுதுல்ல, அதான் இந்தியாவோட இந்தியா கேட்டு. வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மும்பை வந்து பார்த்தாச்சு, வெறித்தனமாக இருக்குது மும்பை. முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய போட்டு தான் இருக்குது. ஹார்பரு இங்கே
ஃப்ரீ ஒய்ஃபை இருக்குடா.
ஆ யூஸ் பண்ணிக்க.
தாஜ்மஹாலோட குடி
தாஜ் ஹோட்டல் வந்தாச்சு மக்களே. நம்ம வந்துட்டோம் இந்தியா கேட்டுக்கு. பக்கத்தில் தாஜ் ஹோட்டல் பாருங்கள் எப்படி இருக்கு. ம்
அந்த ஹோட்டலோட ட்ரீ தானா தாஜ்மஹாலோட.
this is Taj ஹோட்டலுக்கு முன்னாடி நிற்கிறோம் மக்களே. வெறித்தனமாக இருக்குது. பக்கத்தில் வா. கஷ்டப்பட்டு ட்ராவல் பண்ணி வந்துட்டோம். பாருங்க சூப்பராக இருக்குது வியூ. பைக் முன்னாடி நிற்கிறாப்புல. இதுதான் இந்தியா கேட். பெரிய பெரிய ஹார்பர் மக்களே. இது நிறையா வெளிநாட்டுக்கு போகிற கப்பல்லாம் இங்கே நிற்கிது. ஏராளமான கப்பல்ஸ்.
கிடைக்கலடா. ரூம் நம்பர் போட்டு சைன் இன் பண்ண
ஆமாம் கைஸ், இந்த மொபைல் எடுத்து இந்த லைட்டு போடுறதுக்கு கொஞ்சம் சூப்பராக இருக்குது பார்க்க. India Gate, this is Taj hotel. Very nice. Please subscribe. Guys, நம்ம இப்போ இந்தியா கேட்டு பார்க்க போகிறோம். பக்கத்தில் போய்ட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம் மக்களே. நமக்கு பின்னாடி தெரிகிறது தான் தாஜ் ஹோட்டல். பயங்கரமாக இருக்குது. இதுவும் அவங்களுக்கு தான். மேலே இருக்க கோபுரத்தை பாருங்கள். பக்கத்தில் இருக்க பில்டிங்கும் அது தாஜ் ஹோட்டலை சேர்ந்தது மக்களே. பயங்கரமாக இருக்குது இங்கே. மக்கள்லாம் பரபரப்பாக போய்கிட்டு இருக்காங்க. இந்தியா கேட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
This is Taj hotel. Nice, பயங்கரமாக இருக்குமா மக்களே. மக்கள்
இல்லை
तिकडे उभं राहायचं का? तिकडे जरा हवा येते, तिकडे चला.
மெரைன் டிரைவ் வந்துட்டோம் மக்களே. மும்பையில் நைட்டில் வெறித்தனமாக இருக்குது, வெளிநாடு மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. பூராவே வெளிநாட்டுக்கு போன ஒரு ஃபீல் தான். வெளிநாடு மாதிரியே தான் மக்களே இருக்குது. நம்ம நாட்டுக்கு என்ன குறைச்சல்? புடி புடி புடி. எங்கேயாவது பார்க் பண்ண முடிஞ்சுன்னா பிளான் பண்ணிட்டு வந்துடலாம். சூப்பராக இருக்குங்க சார்.
பார்க் பண்ணிட்டு போய் ஜாலியாக.
இதில் தான் ஏதாவது ஒரு ஆண்டிலியா அங்கே தெரியுது, அதுதான் ஆண்டிலியா எனக்கு தெரிஞ்சு. அந்த மினுக்கு மினுக்கு லைட் அடிக்குதுல ஒரு பக்கத்து போலீஸ்காரங்க அங்கங்கே நிற்கிறாங்க. நம்ம மினுக்கு மினுக்குன்னு ஒரு லைட் அடிக்குது இல்லை, இந்த இங்கே இதுக்கு நேரா இந்த வெள்ளை கலர் லைட்டு, அதுதான் ஆண்டிலியா இருக்கும்.
அதெல்லாம் ஆண்டிலையா இல்லை, நான் ஒரு வீடியோ கூட எடுக்க முடியல.
அதே தாண்டி இது மாதிரி டபுள் டக்கர் பஸ். எங்கேயாவது பைக்கை வச்சுருந்தாலும் பார்க்க முடியும். இல்லையே போதுண்டி, நீ எடு.
வண்டி காரா வருதுடா.
நீ நடு ஃபஸ்ட்டு. சார்ஜ் வேறு இல்லை கோபுரம்ல. நைட்டு ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்கோம் மும்பையில். வால்கனி ஸ்டேடியம் எல்லாமே பார்த்தாச்சு. அதான் சத்ரபதி சிவாஜி டெர்மினல் ரயில்வே ஸ்டேஷன் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது. இந்த இதுதான் இங்கே ஃபுல்லாகவே வெளிநாடு மாதிரி இருக்குது, லண்டன் மாதிரி இருக்குது மக்களே. இங்கே ஃபுல்லாக டபுள் டக்கர் பஸ் ஓடிட்டுருக்கு. இந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா இண்டிபெண்டன்ஸ் டே வரதுனால லைட்டிங்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதுதான் சத்ரபதி சிவாஜி இன்டர்நேஷ்னல் டெர்மினல் ரயில்.